Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ கிருஷ்ணகிரியில் இருக்கேங்க. ஒரு வழியாக ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நம்ம சேனலில், அதாவது நானும் இப்போ தான் காக்கி சட்டை போடுறேன், நீங்களும் இப்போ தான் நான் காக்கி சட்டை போட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வீடியோவில் வந்துட்டுங்க, கிருஷ்ணகிரியில் வந்துட்டு அந்த ரோடு அங்கங்கே குழி குழியாக வெட்டி வச்சுருந்தாங்க. நான் லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்பேங்க பார்க்கலான்ட்டு, அதை போன வீடியோவில் பார்க்க முடியல. இந்த வீடியோவில் அது கண்டிப்பாக பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு கமெண்ட்டில் நிறையா கொஞ்சம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த கொஸ்டின்லாம் கவர் பண்ண முடியுமோ அதெல்லாமே நம்ம கவர் பண்ணிடலாங்க. உடம்பு வந்துட்டுங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் கோல்டு இருக்குது, கொஞ்சம் இருமல் மட்டும் இருக்குங்க. தாக்கு பிடிச்சிடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பல ஒரு மழையை பார்த்தோங்க. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலையும் மழையை பார்த்தாச்சு, கர்நாடகா பார்த்தாச்சு, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அப்புறம் நான் பீகார் போகணுன்னு சொல்லுவாங்க, பீகார், சத்தீஸ்கர், ஒரிசா, அப்புறம் இதுங்க ஜார்க்கண்டு, ஆந்திரா, தெலுங்கானான்னு இந்த பல ஸ்டேட்டு மழையை பார்த்துட்டேன். ஆனால் அன்றைக்கி மதுரையில் மாட்டுத்தாவணியில் ஒரு மழை அடிச்சது பாருங்க, அதில் மாட்டிக்கிட்டேங்க. அதில் நனைஞ்சது தான் இப்போ இவ்வளோ, அதாவது கோல்டு ஃபீவர் எல்லாமே. அப்புறம் சரியாக போயிடும். நம்ம டேப்லெட் இருக்குங்க, இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்தோன்னா சரியாக போயிடும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்துட்டுங்க நான் இந்த கிருஷ்ணகிரி, அடுத்தது வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்கள இந்த உங்களோட கொஸ்டினுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிவிட்டுங்க. அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அன்லோட் பண்ணுறது ஃபுல்லாகவே பார்ப்போம். வாங்க ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம அந்த கிருஷ்ணகிரி இருக்குல்ல, அந்த குழி குழியாக வெட்டி வச்சிருக்கிறது வந்து எதுக்கு வெட்டி வச்சிருக்காங்க, என்ன எப்படி வண்டி அதில் போகுது முதற்கொண்டு அப்பா ஓட்டுவாருங்க. நான் உங்களுக்கு அதை நான் வீடியோ எடுத்து காட்டுறேன். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு அந்த கிருஷ்ணகிரியில் குழி குழியாக வெட்டி வச்சுருந்தாங்கல்ல அதை பார்ப்போம். அது இந்த மாதிரி தாங்க, பாருங்கள் எப்படி வெட்டி வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் போகிறதுக்குள்ள ஒரு ஐம்பது இடத்துல இந்த மாதிரி வெட்டி வச்சுருப்பாங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அந்த குழி இல்லைங்க. இதில் வந்து நான் சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது பாருங்க எப்படி ஆடாமல் வருதுங்களா. கீழே வந்து ஒரு பொட்டு கூட சிந்தாமல் வந்துட்டு இருக்கா. அந்த குழியில் விடும்போது பாருங்க சொம்பில் இருக்கிற தண்ணி எப்படி கீழே ஊற்றுன்ட்டு. ஒரு டெமோங்க உங்களுக்கு வந்து நான் எப்படி நான் காட்டுறேன். ஒரு குழியில் விட்டோம்னா வண்டியில் இருக்கிறதெல்லாம் ஆடு இல்லைங்க, அதுக்காக தான் சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதான் மறுபடியும் அடுத்த ரவுண்ட் வந்துருச்சுங்க. தண்ணியெல்லாம் ஆல்ரெடி பாதி சிந்திருச்சுங்க. வண்டியே பாருங்க என்ன சேக் ஆகுதுன்னு. இது என்ன கான்செப்டில் வந்து இதை போட்டாங்கன்னே ஒன்றும் தெரிலங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி ஹைவேல போடவே கூடாது. ஒசூர் டு கிருஷ்ணகிரி வந்து மேடு பள்ளம் மேடு பள்ளம் இருக்குங்க. ஆனால் இது போட்டதுக்கு அப்புறம் தான் ஆக்சிடென்ட் அதிகமாக ஆகுது. நீங்கள் கூட நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாரியெல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று குத்தி, இன்னொன்று ஃப்ரண்ட் ஆக்சில்லாம் பிடுங்கிட்டு போயிங்க. அடுத்தது கார் ஒன்று அதே மாதிரி தாங்க சஸ்பென்சர்லாம் போய் நின்றுருந்த மாதிரி.
ஆக்சுவலாக ஹைவேல வந்துட்டு இந்த மாதிரி ஹைவேங்கிறது வந்து ஸ்பீடாக போகிறதுக்காக தாங்க ஹைவே. அதனால தான் நம்ம டோல்கேட் சார்ஜ் பண்ணி இதை யூஸ் பண்ணி போகிறது. அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கிறுக்குத்தனமாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம அலைன்மெண்ட்லாம் செக் பண்ணலைங்க. அதெல்லாம் இப்படி இருந்துச்சுன்னா ஒரு ட்ரிப்லேயே எல்லாம் மாறி போயிருங்க. பாருங்க, மறுபடியும் கியரை மாற்றி மாற்றிங்க. அதுவும் இது மேடுங்க, நம்ம போகிறது வந்து மேடு. இதில் எதுக்கு இப்படி பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரில. அங்கே வர டவுனில் அந்த பக்கம் பண்ணி வச்சுருப்பாங்க, இங்கே மேட்டில் எதுக்கு இப்படி பண்ணி வச்சுருக்காங்க? ஏன்னா இவங்களுக்கு இருக்க ஐடியா வந்து யாருக்கும் கிடையாதுங்க. நம்ம பக்கத்து ஸ்டேட்டில் பார்த்தா கூட சிரிப்பாங்க. ஜப்பானு சைனாலலாம் கடல் ரோடு போட்டிருக்காங்க, நல்லா இருந்த தார் ரோட்டை குடஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க. அதான் ஒஸ்ட்டுங்க இது. நேஷ்னல் ஹைவே டிபார்ட்மெண்ட் பண்ணது வந்து ஒரு ஒஸ்ட்டு வேலை. தொப்பூரில் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை இதை விட குழி கொஞ்சம் கம்மியாக வெட்டியிருந்தாங்கங்க. அது கூட அந்த மாதிரி இருந்திருந்தால் கூட ஓகேங்க, ஒரு ஸ்பீடு லைட்டாக பிரேக் அடித்து போகலாம். இது வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணி கியர் டவுன் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா பின்னாடி புதுசாக வரவங்க வந்து நம்ம பின்னாடி வந்து குத்துறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. இல்லை இப்போ முன்ன நாம போய் முன்னாடி ஏதோ ஒன்று குத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆக்சிடென்ட் வந்து இப்போ இதை போட்டதுக்கப்புறம் தான் அதிகமாக ஆயிட்டுருக்கு. இதாங்க ஆப்போசிட்டில் போட்டிருக்காங்க பாருங்கள். எல்லாம் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தாங்க எல்லா வண்டியும் போயிட்டுருக்கு. இதில் ஓட்டுறதுக்கு ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்கீங்களா? இப்போ இதில் சரியான கடுப்பாக இருக்குங்க நமக்கே. நானே அன்னைக்கெல்லாம் ஓட்டும் போது என்னடா இது வண்டி இப்படி ஜோல்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தாங்க. கட்டெல்லாம் பிடுங்கிட்டு போயிருங்க இப்படி போனோம்னா. ஏதாவது போல்ட் நட்டுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா எல்லாம் கலந்துட்டு போயிடும். இங்கே பாருங்க, இந்த குழியில் விட்டு பிரேக் டவுன் ஆயிடுச்சு போல். ஸ்கூல் பஸ்ஸு மேட்டில் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்கங்க. இதனால இங்கே பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக டிராஃபிக்கே ஆகுதுங்க.
கர்நாடகா என்ட்ரு ஆயாச்சுங்க. டீசல் அடிச்சுட்டு போயிடலாம். ஒரு டேங்க் மட்டும் அடிச்சுலாங்க. அந்த டேங்கில் மட்டும் குஜராத் போய் தான். ஏன்னா
ಪಾರ್ಸಲ್ ಸರ್, ಪಾರ್ಸಲ್ ಎಂಟ್ರಿ ಕೊಡು. ಫಸ್ಟ್ ಬಾರ್ಡ್ಗೆ ಎಷ್ಟೇ ಎಂಟ್ರಿ ಕೊಡು.
ಊಟ ಆಯ್ತಾ ಸರ್? ನೂರ ರೂಪಾಯಿ ಎಲ್ಲ. இப்போ சித்திரதுர்கா தாண்டி வந்துட்டோங்க. அப்போ தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. பார்த்துருப்பீங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ். அது வந்துங்க நம்ம சிரா ஆர்டிஓங்க. இந்த குற்றாலத்தில் ஒரு சீசன் வரும், அப்புறம் இந்த வேடந்தாங்கல் பறவையெல்லாம் வரலங்க சீசனுக்கு. அந்த மாதிரி சீசனுக்கு வருவாங்கங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து அவங்ககிட்ட நாங்கள் சிக்குவோங்க. இப்போ வந்து வந்தாங்க பார்த்தீங்களா, வந்துட்டு நிறுத்திட்டு ஒரு நூறுரூவா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு போனி அப்படிங்கிறாங்க. இது கர்நாடகாவில் காலங்காலமாக இப்படி தாங்க நடந்துகிட்ருக்கோம். திடீர்னு தும்கூருக்குள்ளே வருவாங்க. திடீர்னு ஒரு ஒரு சில டைம் வந்து ஓனரே கன்ஃபியூஸ் ஆவாருங்க. என்ன திடீர்னு ஒரு டிரைவர் வந்து சிராவில் கணக்கு எழுதி கொடுத்துருக்காரு, தும்கூரில் கணக்கு எழுதி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆவாங்க. இதெல்லாம் நடக்குங்க. இந்த மாதிரி அப்பப்போ வந்து நின்று காசு வாங்கிட்டு வீட்டு செலவுக்கு மட்டும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கொப்பல், ஒஸ்பேட்டு, தாவணிக்கரை, சித்திரதுர்கா, தா அடுத்தது இங்கே ஒன்று நிலமங்கலா மாதிரி வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நிற்க மாட்டாங்கங்க. இந்த தும்கூர் சிராலாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்துட்டு போவாங்க. வந்துட்டு நல்லா இருக்கீங்களான்னு விசாரிச்சுட்டு ஒரு நூறுரூவா வாங்கிட்டு நல்லபடியாக கிளம்பிடுவாங்க. பாவம். ஆல்மட்டிக்கு இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே போயிட்டு மழை இப்போ தாங்க பேஞ்சு நின்றுச்சு. அங்கே போயிட்டு நின்று கிளாஸை மட்டும் முன்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகலாம். மணி இப்போ நைட்டு ஒன்றரை ஆகுதுங்க. அப்பா தூங்கிட்டு இருக்காரு. அந்த ஆல்மடி டோல்கேட்டை தாண்டிங்க ஒரு இருபது கிலோமீட்டர் போனால் லெஃப்ட் சைடில் ஹோட்டல், குஜராத்னு ஒரு ஹோட்டல் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அங்கே போய் வண்டியை நிறுத்திட்டுங்க. அங்கே போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் இன்னொரு ஒரு மணி நேரம் ஆயிருங்க. மணி இப்போ ஒன்றரையா, ஒரு ரெண்டரை, ஒரு மூணுக்குள்ளே அங்கே போயிடலான்னு வச்சுக்கோங்களேன். போனோம்னா நிறுத்தி படுத்து தூங்கிட்டுங்க. காலைல ஒரு ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா அங்கே தெம்பூர்ணி போனோம்னா அங்கே தெம் தெம்பூர்ணிக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் ஒன்று இருக்குங்க. அங்கே போலீஸ் வந்துட்டு நின்று பட்டாசு தீப்பெட்டி வண்டி பார்த்துட்டாவே ரெண்டாயிரம் கொடு மூவாயிரம் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு எங்களோட ஒரு ராவடியாக இருக்குங்க. அதனால் நைட் டைம் தாங்க அவங்கள பாஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் அங்கே நகர்லேயும் விட மாட்டாங்களாமாங்க.
அங்கேயும் வந்துட்டு ஒரு இரநூறுவா காசு வாங்கிட்டு தான் விட்றாங்க. அந்த கோயில் ஃபங்க்ஷன்லாம் வந்துட்டு இருக்காங்கல்லங்க, நம்ம லா போன ட்ரிப்பில் பார்த்துருப்போம். அந்த பந்தர்பூருங்கிற ஊருக்கு வந்துட்டு இருக்கனால அங்கே நைட்டு பதினொரு மணிக்கு தாங்க அந்த பக்கம் விட்றாங்களாம்மா. அதனால் நாளைக்கு இன்றைக்கி நைட்டு போய் படுத்துக்கிட்டு நாளைக்கு பொறுமையாக போனால் கூட நைட்டு அப்படியே அந்த போலீஸையும் பாஸ் பண்ணிட்டுங்க நகரையும் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஒஸ்பேட் தாண்டினாவே நைட் டைமில் மோஸ்ட்லி வண்டி பாசிங் கம்மியாக தாங்க இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ ஒரே ஒரு கார் தான் போயிருக்கு இந்த நான் பேசின இந்த ஒன்றரை நிமிஷம் அந்த டாப்பிக்கில். இந்த மாதிரி டைம்லங்க திருட்டு இருக்குது இந்த லைனில், ஆனால் அதிகமாக கிடையாதுங்க. இந்த ஸ்பீட் பிரேக்கர் அங்கங்கே இருக்கும், அங்கே மட்டும் கொஞ்சம் பார்த்து போய்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் காஸ்ட்லி லோடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நைட் டைமில் வந்து ரைட்டில் ஏறிக்கணுங்க. லெஃப்டில் ஏறினா தான் டக்குன்னு ஏறி தள்ளிடுவாங்க மூட்டை எதாக இருந்தாலும். ரைட்டில் ஏறினோம்னா சான்ஸ் கொஞ்சம் கம்மிங்க. இந்த மாதிரி பைக்கில் போனாவே கொஞ்சம் பயமாக இருக்குங்க நமக்கு. நான் இப்போ ஒரு டைம் ஆல்மெட்டில் போய் டோல்கேட்டில் நிறுத்தி சுற்றி கயிறெல்லாம் பார்த்துட்டு மேலே ஒரு டைம் ஏறி பார்த்துட்டு தாங்க மறுபடியும் போவேன். ஏன்னா இன்கேஸ் ஒரு வேளை நமக்கு தெரியாமல் ஏறி பாயை கிழிச்சிருந்தா கூட மழை பெஞ்சிட்டு இருக்குங்க, தண்ணி உள்ளே போயிடும். எதாக இருந்தாலும் இந்த மாதிரி டைமில் நைட்டில் ஒரு டைமு நிறுத்தி பார்த்துக்கிறது நமக்கு சேஃப் தாங்க. என்ன குழம்புங்க?
இன்னைக்கு காலிஃப்ளவர் தான். இதான் தக்காளி பேர். நான் எலி நைட்டு கடிச்சு பேர் எல்லாம் ஆ பொடிக்குள்ள தான் இருக்குது. பெரிய எலி இருக்குது. ஆனால் எத்தனை பழத்தை கடிச்சு வச்சு பேர்.
வண்டிக்குள்ளே மறுபடியும் எலி இருக்குதுங்க. மூணு பழத்தை கடிச்சு வச்சிருக்குது. அது எடுங்கப்பா அந்த பேஸ்ட்டு, எலி பேஸ்ட்டு.
இது என்ன பண்ணோம்னா
இன்னைக்கு வச்சிட வேண்டியதாங்கப்பா, பார்த்துட்டு இன்னைக்கு வச்சிடலாம்.
ஆ இப்படி வச்சுருவோம். இப்படி வச்சுட்டோம்னா தான் ஏறுவார். இன்னைக்கு நைட்டில் இப்போ படுத்துக்குனா தானே இது வந்து ஏறும்.
இன்னைக்கு வச்சு பிடிச்சிருவோங்க.
பகலில் மேலே ஏறும் அது ரன்னிங்கில்.
ரன்னிங்கில் வராதுங்கப்பா, ரன்னிங்கில் எங்கேயோ போய் படுத்துக்குதுங்கப்பா உள்ள ஏதோ சந்தில்.
ஆமாம்,
இன்னைக்கு நைட்டு இப்போ படுத்துக்கணும்னு வச்சிடலாம், நாளைக்கு படுத்துக்கணும்னு வச்சிருவோங்கப்பா.
ஆ படுத்துக்கும் போது வச்சுருவோம், கண்டிப்பாக ஏறிடும்.
ம் அட்டகாசம் பண்ணிருக்குங்க நம்ம வண்டியில். இப்போ தெம்பூர்னி முன்னாடி அந்த டோல்கேட் ஒன்று இருக்குல்லங்க, அங்கே வந்தாச்சு. போலீஸ் இருக்காங்களாமாங்க. போனோம்னா நம்ம பட்டாசு தீப்பட்டினாவே ரெண்டாயிரம் கூட மூவாயிரம் கூட நான் சொல்லியிருப்பேன். அதனால் அப்பா கேட்க போயிருக்காருங்க, அங்கே நின்றுருக்காரு. வர தமிழ்நாட்டு கேட்டு இல்லை அப்படின்ட்டாங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு போகலாங்க. இவங்களால வண்டியே ஓட்ட முடியாதுங்க. கர்நாடகா பொறுத்த வரைக்கும் ஆர்டிஓ, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் போலீஸ். இவங்களால நம்ம தமிழ்நாட்டு லாரி ஓட்டவே முடியாதுங்க நிம்மதியாக. இல்லையாமாங்கப்பா?
இல்லையாம்மா.
போங்கப்பா பார்ப்போம்.
அப்பாவுக்கு நமக்கு சந்தோஷங்க போலீஸ் இல்லைன்னு. ஏன்னா இவங்கனால இப்போ இருந்தாங்கன்னு வைங்களேன், மணி இப்போ ஒன்றாகுதுங்க. நைட்டு ஏழு மணி வரைக்கும் இங்கே ஹோட்டல் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தாங்க எடுத்துகிட்டு போகணும். நமக்கு ஆறு மணி நேரம் வேஸ்ட்டாக போயிடும். இல்லைன்னா அந்த பக்கம் டக்கு டக்குன்னு பாஸ் பண்ணி போயிடலாங்க. அந்த பக்கம் போனோம்னா நகரில் இருப்பாங்கங்க. அந்த கோயில் ஃபங்க்ஷன்னால எவ்வளோ காசு நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு அந்த பக்கம் விட்றோம்னாங்க நைட்டு ஏழு எட்டு மணிக்கு மேலே. அது என்னங்கிறத பார்த்துட்டுங்க. இப்போ கர்மலா வந்தாச்சுங்க, மகாராஷ்டிரா. நான் சொல்லியிருந்தேன்லங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்த கமெண்ட்டுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்துட்டுங்க ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாருங்க, பதினாறு வீல் வந்து லைனில் அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னங்க, அதோட சேஸ் ரேட்டு வந்து எவ்வளோன்னு தெரிலங்க, அப்ராக்சிமேட்டாக தெரில. அது வந்துட்டு அதாங்க இந்த இந்த ஏப்ரல் எண்ட்லேயே மார்ச் எண்ட்லேயே இந்த ஃபைனான்ஸ் க்ளோஸ் பண்ணுவாங்கல்லங்க, இயர் எண்டுன்னு சொல்லுவோம்ல, அப்போ வந்துட்டு சேஸ் ரேட்டு குறையும் போதுங்க குறைச்சிருக்காங்க. ஆறு லட்சமோ ஏழு லட்சமோ குறைச்சி கொடுக்கும்போது ஒட்டுக்கா எல்லாம் அஞ்சு பத்து இருபதுன்னு சொல்லி எடுத்துட்டாங்கங்க. எடுத்து வச்சு பாடி பில்டர் வந்து கட்டுறக்கு இடம் இல்லாமல் பார்க்கிங்கில் கொண்டு போய் நிறுத்தி கட்டி அப்புறம் லைனில் விட்டுருக்காங்க. இதுனால வந்து பார்த்தோம்னா இப்போ ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லைங்க பன்னெண்டு வீலுக்கு பதினாலு வீலுக்கும். ஆனால் நம்ம ஃப்யூச்சரில் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம பன்னெண்டு வீலு எப்படி பன்னெண்டு வீல் வந்ததுக்கப்புறம் பத்து வீல் ஆறு வீல்லாம் முடிஞ்சதோ அந்த மாதிரி கூடி சீக்கிரம் நம்ம பன்னெண்டு வீல் முடிகிறதுக்கு சான்ஸ் அதிகங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இருபத்தஞ்சு டன் ஏற்றுறதுல வந்து இப்போ அதில் முப் முப்பத்தஞ்சு டன் ஏற்றுறாங்கங்க. அப்படிங்கும்போது பார்த்தோம்னா அதில் வண்டிக்கு லாபமோ இல்லையோ, ஏற்றுற பார்ட்டிக்கு லாபம், டிரான்ஸ்போர்ட்டுக்கு லாபங்க. நமக்கு அதில் லாபங்கிறது லாரிக்கு வந்து ஆவரேஜ் தாங்க. அது இருக்குமா இல்லையாங்கிறத வந்து நமக்கு பதினாறு வீல் போட்டால் தான் தெரியும். அடுத்தது வந்துங்க பக்கெட்டோட யூஸ் கேட்டிருந்தாருங்க, ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாரு. அது வந்து மெயினாக எதுக்குன்னாங்க, குளிக்கிறதுக்கு, அப்புறம் துணி அலாசறதுக்குங்க. குளிக்கும்போது ட்ரெஸ்ஸை துவைச்சோம்னா அது அலாசறதுக்கு. அப்புறம் ஒரு சில இடத்துல வந்துட்டுங்க பஸ்ஸை பார்த்தீங்களா, மகாராஷ்டிரா பஸ்ஸு. அப்புறம் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம்னாங்க பாத்திரம் கழுவுறதுக்கு தண்ணி வந்துட்டு அங்கே அந்த தொட்டிகிட்ட கழுவக்கூடாதும்பாங்க. நாங்கள் வந்துட்டு பக்கெட்டில் எடுத்துகிட்டு வந்து வண்டிகிட்ட வச்சு கழுவிக்குங்க. அது அதுக்கு தான் மெயின் யூஸ் வந்து அதை பார்த்தோம்னா. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாருங்க, நம்ம லாஸ்ட் டைம் வந்துட்டு திருமங்கலத்தில் வண்டி ரிப்பேர் அப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார், அவருக்கு எதாவது பண உதவி செஞ்சீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அது வந்துட்டுங்க அது ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அமௌண்ட்டே வேணான்ட்டாருங்க. பத்து ரூபா கூட வேணான்ட்டாரு. எனக்கு மனசு கேட்கலிங்க. நீங்கள் நான் நீங்கள் வந்து அமௌண்ட்டு நான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கலின்னா நான் வண்டிங்கிறது எடுக்கவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. கையிலே வேறு என்கிட்ட அமௌண்ட் இல்லைங்க, கூகுள் பேல அக்கௌண்ட்டில் தான் இருந்துச்சா. நான் ஃபோன் நம்பர் கேட்டால் சொல்லவே மாட்டேன்ட்டாருங்க, ஜிபே நம்பர் கேட்டால் சொல்லவே மாட்டேன்ட்டாரு. அப்புறம் சரி என்ன பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியலங்க. சைடில் ஆட்டோவில் போய் பார்த்தேன், நம்பர் இருந்துச்சு. நம்பர் போட்டு பார்த்தேன் ஜிபேயில். அப்புறம் அவரோட பேர் வந்துச்சுங்க. அதை போய் நம்பர் மறைச்சிக்கிட்டாரு ஆட்டோவில், நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. என்னன்னா நம்ம எல்லாம் ஒரே தொழிலில் இருக்கோம், தொழிலுக்குள்ள ஒரு ஹெல்ப் தான் அப்படின்னு சொன்னாருங்க. நான் சொன்னேங்க, நான் ஃப்ரெண்ட்ஷிப் வேறு பிஸ்னஸ் வேறங்கண்ணா, நீங்கள் எங்கள் கூட இருந்திருக்கீங்க, சவாரி விட்டுட்டு இங்கே இருந்திருக்கீங்க, ஜாயிண்ட் எல்லாம் ஆட்டோவில் எடுத்துகிட்டு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. அவருக்கு வந்து அவர் சந்தோஷப்படுற அளவுக்கு நான் அவருக்கு வந்து அமௌண்ட்டு நான் மாற்றி விட்டேங்க. அவருக்கு ஜிபே பண்ணி விட்டேன். நான் லாஸ்ட் ட்ரிப்புங்க பூண்டு ஏற்றிட்டு வரும்போது இட்லி சாப்பிடும்போதுங்க அந்த பாலித்தீன் கவர் நான் நோட் பண்ணவே இல்லைங்க. நானும் அப்போ அப்படியே கொஞ்சம் தூக்க வெறி பசி வெறி அப்படிங்கிறதுனால அப்படியே வந்துட்டோம். இத்தனைக்கும் வீடியோவே எடுத்தேங்க, ஆனால் ஞாபகமே இல்லைங்க கொஞ்சம் கூட. இனி அந்த தப்பை பண்ண மாட்டேங்க. இனி வந்துட்டு கர்நாடகாவில் வந்து இட்லி சாப்பிட்டா ஒஸ்பேட்டு அப்படின்னா தும்கூர் போயிடுவாங்க. இங்கே தான் வந்துட்டு பார்த்தோம்னா நீட்டாக அந்த இட்லி துணி வச்சு செய்வாங்கங்க. அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் நம்மட்டு. அடுத்தது வந்துங்க ஃப்ரெண்ட்ஸு கேட்டிருந்தீங்க எந்த டேட்டு எந்த டைமு எந்த ஊருன்னு சொல்லி போட சொல்லி. ஊர் பேர் வந்து நான் அப்படியே சொல்லிடுவேங்க, வாயிலே சொல்லிடுவேன். அதெல்லாம் மோஸ்ட்லி நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். டேட்டு டைமு வந்து போடுறது நமக்கு கொஞ்சம் சேஃப் இல்லைன்னு தோணுதுங்க. அதனால தான் நான் போடுறதில்ல. ஏன்னா நம்ம தமிழ்நாடு முதற்கொண்டு எல்லா இடத்துலையுமே திருட்டு இருக்குங்க. தமிழ்நாடு ஆகட்டும் கர்நாடகா, நம்ம போகிற வழி எல்லாமே கொஞ்சம் திருட்டு ஏரியா இருக்குது. அதனால அந்த டேட்டை போட்டுக்குது. இன்கேஸ் நம்ம என்ன லோடு ஏற்றிட்டு வரேன்னு யாராச்சும் வாட்ச் பண்ணி இன்கேஸ் இப்போ போட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் அதுக்கு நாம தாங்க தண்டம் கட்டணும். அதனால தாங்க நான் கொஞ்சம் அதில் போடுறதில்ல, டேட்டு இந்த இதெல்லாம் நான் போடுறது இல்லைங்க. அடுத்ததுங்க நம்ம இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாருங்க, பெத்து வழியாக போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறதுக்கு. அது வந்து மெயின் காரணம் என்னன்னு கேட்டோம்னாங்க, நம்ம இந்த இப்போ இது இதுலேயும் போகலாங்க, ஸ்ரீடி மாலேகான் இந்த சாகரி வழியாக போகலாங்க. அது வழியாக போகிறதுக்கும் நம்ம பெத்து வழியாக போய் குஜராத் போகிறதுக்குங்க, சூரத்துனே வச்சுக்கலாங்க. போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பெத்து வழியாக வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் அட்வான்ஸாக வண்டி போயிருங்க. இந்த வழியாக வந்து நூறு கிலோமீட்டர் அதிகம், இது வந்து ஒரு கொஞ்சம் நூறு கிலோமீட்டர் கம்மிங்க பெத்து வழியாக போகிறது. என்ன இதில் கொஞ்சம் ஹில்ஸ் வருங்க, அதில் வந்து நார்மல் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்துட்டு சாகரின்னு ஒரு ஊர் வருங்க, அந்த நவாப்பூர் போகிற வழியில். அதில் வந்துட்டு போலீஸ் தொல்லைங்க. பட்டாசு வண்டியை பார்த்தாவே மூவாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம்னு சொல்லி இந்த மகாராஷ்டிரா உள்ள இவங்க போலீஸ் பண்ணுறது பெரிய டார்ச்சருங்க நம்மளை. அதனால் மோஸ்ட்லி எந்த ஒரு பட்டாசு வண்டியுமேங்க அந்த வழியாக போக மாட்டோம், பெத்து வழியாக தான் போவோம். இங்கே ஆப்போசிட்டில் இப்போ ஒரு கண்டெய்னர் கட்டாகுது இல்லைங்க, இதுவும் கொஞ்சம் மோசமான இடங்க. ஏகப்பட்ட வண்டி வந்து கமுந்துருக்கும் இதில். அதனால தான் அந்த இது போட்டிருப்பாங்களாட்டிருக்கு.
லாஸ்ட் ட்ரிப்பு கூட பார்த்தேங்க, வந்த ஸ்பீடில் அப்படியே வந்து இதில் கமுத்துருவாங்க நம்ம ஒர்க் பைஸு. நம்ம இருபத்தஞ்சி டன் ஏற்றுனோம்னாங்க பெத்து வலி வந்து நமக்கு செட் ஆகாது. ஏன்னா அது ஃபுல்லாக காடுங்க. வண்டி கண்டிஷன் தான் வரலாங்க, அப்படி இல்லைன்னா நாகப்பூர் வழியாக வந்துடலாம். கர்மலா தாண்டி வந்தாச்சுங்க. நம்ம ரெஸ்ட் எடுத்தாச்சு. பாருங்க, மழை வெளுத்து வாங்க போகுதுங்க. பல ஒரு மலையை பார்த்தாச்சு. அப்படியே டியூட்டி மாற்றலாங்க. நீங்கள் போங்கம்மா அந்த பக்கம், நான் டயர் பார்த்துட்டு நான் ஓட்டிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இது மட்டும் இருமல் மட்டும் இருக்குங்க, அது மட்டும் சரியாயிடுச்சுன்னா கொஞ்சம் ஸ்டெடியாயிடலாம். மறுபடி பார்ப்பேங்க நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு எந்தெந்த ஊர் வழியாக போக போகிறோம் அந்த உணாங்கிற ஊருக்கு அப்படிங்கிறத. போயிட்டு எனக்கு தெரிஞ்சு நைட் அங்கே நாளைக்கு ஆல் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நைட்டு போயிடலாம். அடுத்த வீடியோவில் பெத் ஃபாரஸ்ட்டை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏங்க பெத்துக்காரெலாம் நைட்டே பாஸ் பண்ணிடுவோமாங்கப்பா?
நைட் பாஸ் பண்ணிடலாம். என்ன பாஸ் பண்ணாத பிளாக் ஆகிட்டா தான் முடியாது.
ஆ பிளாக்கா அதை ஞாபகப்படுத்தாதீங்கப்பா. ஏங்கப்பா ஏன் ரெண்டு பேர் சேர்ந்து இருக்க மாட்டேங்குங்கப்பா. அத்த பெரிய கலாட்டு இருக்குது.
இந்த சவுண்ட் படக்கு படக்குன்னு வருது இல்லை?
சூடு, சரியான சூடு பஸ். அது மறுபடியும் ரோட்டில் போட்டால் வேறு மெட்டில் தான் சேரும். சரிங்க, மறுபடியும் பார்ப்போம் நம்ம அடுத்த வீடியோவில்.